सुप्रजा राम पूर्वा सन्ध्या प्रवर्तते।
ச்சே, நம்மளெல்லாம் காலையிலே எழுந்து வேலை செய்ய வச்சுட்டா பாரு இவ. இவ என்ன நேரத்துல இந்த வீட்டுல காலை அடி எடுத்து வச்சாலும் தெரியல, நம்ம உயிரை வாங்குறாமா. இதுல வேற காலங்காத்தாலே ஏந்தி பெருக்கணும், சாணி போடணும், கோலம் போடணும். கோலமா வேற காசு தான் தேயுது ரோட்ல கொட்டி. இங்க இருந்து அடிச்சு துரத்துனாதான் என் மனசு நிம்மதியாகும். இந்த ஆளும் கூட சேர்ந்துன்னு ஒரு கூட இல்லை அந்த மனுஷனுக்கு. அவன் தொங்கோச்ச கூட சேர்ந்துங்கன்னு நம்ம உயிரை எடுத்துன்னு இருக்கான். இந்நேரம்லாம் விடியும் சூரியன் வரும்னு கூட எனக்கு தெரியாதே. குரங்கு குரங்கு, ஏய் ஏழரை முக்கா, நீதானா? விடிஞ்சு விடியாதமா உயிரை எடுக்கிறதுக்கு வந்துட்டியா? உன் ஆத்தாகாரி பண்றது இல்லாம நீ வேற தனியா வந்து டென்ஷன் ஆக்கின்னு இருக்கியா? மரியாதையா வந்த வழி பார்த்து ஓடிடு. இங்க பாரு, போட்ட கோலம்லாம் என்னன்னு நாசமா போச்சு. மூஞ்ச பத்தியா நல்லா? என் உயிரை எடுக்கிறதுக்கே ஊர்ல இருந்து கிளம்பி வந்துக்குதுங்க. மாட்டேன் மாட்டேன், நான் போயிடவே மாட்டேன். சியாகா கூட விளையாட தான் வந்தேன். சியாகா கொய்யாகான்னு சொல்லி வந்த அப்படியே ஈத்து போட்டு சாத்திரம் பாத்துக்கோ. மரியாதையா ஓடிடுறா, இருக்கிற கடுப்புல இவ வேற. என்ன வசந்தி திருந்திச்சு போலியே. நானும் நீ கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து பாத்துன்னு இருக்கேன். எனக்கும் 50 வயசு ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நீ கோலம் போட்டு நான் பார்த்ததே இல்லையே. என்ன புதுசா கோலமா? வந்துட்டா நியாயஸ்தி. அட ஏன்க்கா நீ வேற, நான் தின்ற சோறெல்லாம் இதுங்கிட்ட மல்லு கட்டுறதுக்கே கரெக்டா இருக்குது. இதுல எங்க இருந்து இந்த வேலையெல்லாம் நான் செய்யறது? என்னதான் சொல்லுங்க, உங்களை மாதிரி வருமா? மாடு போற சாணியை கூட வித்து காசாக்குறீங்க பாத்தீங்களா? ஆமா, நீ கண்டையா நான் விக்கிறத? சாணியை விக்கிறாங்களா? சாணியை அப்படியே எடுத்து மூஞ்சிலே அப்படியே அவன் பாத்துக்க. நாலாவது வீட்டு கோமலாவால நடக்க முடியல, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து குடுங்கக்கான்னா அதான் எடுத்துட்டு போறேன். மூஞ்சி ஆளையும் பாரு, சும்மா பேச வந்தா கூட உரண்டி இருக்கிற வாண்டெல்லாம் எவன் பேசுவான்? ச்சே, காலையிலே உன் மூஞ்சில வந்து மூஞ்சம் பாரு, விளங்குன மாதிரி தான் இன்னைக்கு. ஆமா ஆமா, உன் மூஞ்சில முழிக்கதான் மகாலட்சுமி சரஸ்வதி எல்லாம் கியூ கட்டி நிக்கிறாங்க. மூஞ்ச பத்தியா நல்லா குட்டி சாத்தனா அங்கிட்டு இங்கிட்டு லாண்டின்னு உயிரை எடுத்துன்னு இருக்கு. இவெல்லாம் ஒரு நாள் நாத்தனாருக்கு சோறு போடுங்கி போட்டிருப்பாளா? நாத்தனார் மாமியார் எல்லாரையும் அடிச்சு பத்தி விட்டுட்டு என்ன ஜாலியா இருக்காளுவ. நம்மள சொல்றாளுமா இவ்வளவு? உங்களுக்கு 50 வயசு ஆவு. இல்ல 90 வயசு. மூஞ்ச பத்தியா நல்லா? உன்னை எப்ப போக சொன்ன? சீ, அப்ப நீங்க ஆயாவா? பல்ல பேத்தனா கை என்னடா? நான் குடிக்கவே மாட்டேன். பக்கத்து வீட்டு மதில் சோறெல்லாம் எகிரி குதிச்சு தீயகாக்காக பிச்சு வந்தேன்.
என்னது, அவ வீட்டுல அந்த பிச்சுன்னு வந்த அந்த கலா எல்லாம் காத்த கிளியாட்டம் உட்காந்துல பாத்துட்டு இருப்பா. பெரிய ஆள் தான் நீ, அவ வீட்டுல பிச்சுன்னு வந்துட்டியா? உங்க ஆத்தாலே வித்துருவ போலியா நீ? எங்க காட்டு பாப்போம். நான் கொடுத்துடவே மாட்டேன், சீயகா தலையில தான் வைப்பேன். அப்படி பல்லு தட்டி கையில கொடுத்துருவேன். குடா. சீயகாக்க கொடுக்க போறான். சீயாகாக்க மூஞ்சி ஆளையும் பாத்தியா நல்லா அப்படியே விட்டா அப்படியே பாரியோட பேத்து வீட்டை தலை மேல வச்சுன்னு கூட போயிடுவீங்க. உங்க ஆத்தா தான் பயங்கரமான ஆளுன்னு பார்த்தா இவன் அவனையே வித்துருவான் போல. ஏ என்ன என்ன அதுவா போச்சே இந்த கோலம் சுமாரா தான் இருக்கு. இருக்கிற நாலு பள்ளியும் உடைச்சிரும், மரியாதையா ஓடிடு. விடியாததுமா இந்த வீட்டை பார்த்து எல்லாம் படம் எடுக்குதுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி இதுக்கு ஒரு தீர்வு கட்டணும். என்னத்தையாவது பண்ணலான்னு பார்த்தா, குளிக்கலான்னு பார்த்தா கூட தண்ணி என்ன சிலு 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 சிலுன்னு இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை இருக்கு வீட்டில். அப்படி இப்படின்னு நான் சமைக்க மாட்டேன், படைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஓடிட வேண்டியதான். நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு இது தலையில துணியை போட்டுன்னு சமாளிச்சிட வேண்டியதான். நாளை அன்னைக்கு ஐயோ 2 நாளாக குளிச்சு ஜுரம் அடிக்குதுங்க, என்னால் அசையவே முடியலங்க, உமா வீட்டில் ஏதாவது செஞ்சுக்க சொல்லுங்கன்னு சொல்லி அப்படியே காலத்தை கழிச்சிட வேண்டியது தான். இந்த ஆளுக்கிட்ட இல்லைன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வரான் பாரு, நல்ல எருமை மாடாட்டம். நம்ம சொல்றதை கேட்டாவது நடப்பான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. இருந்தாலும் என் தலையில கட்டி வச்சுட்டு தினம் தினம் போராட்டமா இருக்கு.
வசந்தி, வசந்திமா.
வசந்தி மாமா, வசந்திமா, இவ்வளவு நாள் இருக்கு நான் செத்தனா கூட தெரியாம என்ன பேச்சு பேசுவான் என்ன? இப்ப அவங்க தங்கச்சி வந்தோடனே வேலை வாங்குறதுக்கு மாவா அம்மா, இதுக்கெல்லாம் மயங்கர ஆள் ஆனானு. ஓம் சக்தி பராசக்தி, கடவுளே என் புருஷனுக்கும் நல்ல புத்தி இல்லை, என் பிள்ளைக்கும் நல்ல புத்தி இல்லை, தயவு செஞ்சு 2 பேருக்கும் நல்ல புத்தியை கொடு. நல்ல புத்தி கொடுக்கலனாலும் நான் சொல்றதை கேட்குற அளவுக்காவது புத்தி கொடுமா. ஓம் சக்தி பராசக்தி. ஐயோ கூறுகட்ட மனுஷா, என்னையா பண்ணின்னு இருக்க? நான் காலங்காத்தால எழுஞ்சு குளிச்சு மொழுவி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பூஜை போட்டு இருந்தா நீ என்ன மீனோட வந்து நிக்கிற? போயா போயா, முதல்ல வெளியே போயா.
என்ன வசந்தி புதுசா? வெள்ளியோ சனியோ எல்லாம் 12 மணிக்கு தானே ஏஞ்சிருப்ப. இப்ப என்ன புதுசா பூசி மொழுனா நீ இருக்க? இந்தா இத குழம்பு வச்சிரு.
இப்படியே தூங்கி தூங்கி தான் செலவாயின்னு இருக்குது. இருக்கிற காசும் ஒன்றும் வரவு கிடையாது. ஆனா கையில இருக்க காசெல்லாம் எப்படிதான் கரையுதோ. சே, இந்த மனுஷன் ஒரு கூறல மரியாதையை எடுத்துட்டு போய் இந்த மீனை கொண்டு போய் கொடுத்துட்டு காசு வாங்கின்னு வர. இந்த மீனே ஒரு 600 ரூபா 700 ரூபா இருக்கும் போல. மாமா வந்துட்டீங்களா? மாமா நான் சண்டை வேற மீன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஐ ஜாலி ஜாலி. டேய் ஏழரை முக்கா எல்லாம் ஓகாதானா? ஏங்க சும்மா மச மச நின்னு இருக்காதீங்க, போய் வித்துட்டு வாங்க போங்க.
மருமவனே, நீ கேட்ட மாதிரி மீன் இங்க எங்கேயுமே இல்ல. பக்கத்து ஊர் வரைக்கும் போய் வாங்கிட்டு வந்திருக்க மருமவனே. 7000 ரூபாய் மிச்சம் வைக்காம சாப்பிட்டேன்னா மாமா உனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
என்னது 7000 ரூபாவா? ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டு காசெல்லாம் எப்படி சல்லி சல்லியா கரைக்கிறான். ஐயோ கூறு கட்ட மனுஷன், உனக்கு ஒரு அறிவு இருக்கா? ஏன் ஏன் 7000 ரூபாய் கொடுத்து வந்த? ஐயோ 7000 ரூபாய் வந்தா நான் ஒரு வருஷத்தை ஓட்டிடுவேனே, இப்படி ஒரு நிமிஷத்துல கறியாக்கிட்டு வந்து நிக்கிறானே, நல்லா இருப்பானா அந்த மனுஷன்? ஐயோ மரியாதை எடுத்துட்டு போய் குடுத்துட்டு வந்துட்டு சொல்லிட்டான். எனக்கு முள்ளுனா ரொம்ப பயம். முள்ளு கடிச்சிட்டோம்ல, அதான் முள்ளு இல்லாத மீனா வாங்கின்னு வர சொன்னேன். மாமா எனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. கேப்படா கேப்ப, நீ ஏன் கேட்க மாட்ட? ஓசில தானே எல்லாத்தையும் கேப்ப. ஏங்க உங்களுக்கு தான் ஒரு அறிவுன்றதே இல்லையேங்க. என்கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதுதானே? காசு என்ன மரத்துல காய்க்குது? உங்க தம்பி தான் உங்களோட நிறைய சம்பாதிக்கிறான் இல்லைங்க, அவங்க வீட்டுக்கு போய் கேட்க வேண்டியதுதானே? அவங்க வாங்கி குத்துவான், நீங்க இது போய் குத்துருவாங்க போங்க.
அது இல்ல வசந்தி, நானும் கறி வாங்கலாம் தான் போனேன். ஏற்கனவே என் தம்பி கறி வாங்கிட்டானா, பிறகு நான் என்னத்துக்கு கறி வாங்கிட்டு, அதான் நான் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கூறுகட்ட மனுஷன், ஒரு அறிவு இருக்கா? உன் தம்பி என்ன விவரமா சிக்கன் வாங்கி செஞ்சிருக்கான் பாத்தியா? அது ஒரு கிலோவே 100 200 தான் இருக்கும். செலவை அப்படியே 200 ரூபாய்க்குள்ள முடிச்சிடா பாரு. நல்லா லூசு மாதிரி நடிச்சாலும் என்ன விவரமா இருக்கா அந்த இழுவை. நானும் 50 ரூபா எடுத்துட்டு போனா ஒரு கூட மீன் வாங்கிட்டு வருவாங்க. கூறு கட்ட மனுஷா 7000 ரூபாய்க்கு எவ்வளோன்னு ரெண்டே ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. சே, இதெல்லாம் விளங்குறதுக்கா? இன்னும் நான் மட்டும் இல்ல, குடும்பத்தை நடு தெருக்கு தின்னுட்டு இருப்பான் அந்த ஆளு.
இந்த பாரு வசந்தி, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசின்னு இருக்காது. என் தங்கச்சி ஊர்ல இருக்கான்னு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். யார் என்ன செஞ்சா என்ன, நான் என் தங்கச்சிக்கு எது பிடிக்குதோ அதான் செய்வேன். செய்ய முடிஞ்சா செய்ய, இல்லை கிளம்பி போயிட்டே இரு.
ஆமாயா, நீ இப்படியே பண்ணினே இரு. நான் ஒரு மாசம் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேன். அப்ப நீ என்ன கறி மீன் ஆக்குற, என்ன செய்ய சொல்றேன்னு நான் பாக்குறேன்.
நீ என்னத்தையாவது பண்ணி தொலை, திருப்பி இந்த வீட்டு பக்கம்லாம் வந்துடாது, அவ்வளவுதான். என்கிட்ட தான் 10 லட்ச ரூபா பணம் இருக்குல்ல, உமாட்ட கொடுத்து என் தங்கச்சிக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணிடுமா அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நீ உன் வேலையை பத்திரி கிளம்பு.
ஏங்க ஏங்க இப்படி கோச்சிக்கிங்க? நான் எதுக்கு சொல்றேனே உங்களுக்கு புரிய மாட்டேதுங்க. அவளாம் என்ன சாமர்த்தியமா கறி வாங்கி 100 200 ரூபாயில முடிச்சிட்டா பாத்தீங்களா? நீங்க ஏன் அவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தாங்க கேட்டேன். வேற என்னங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. செய்தின்னா செய்ய போறேன், அதுக்கு தானேங்க நான் இருக்கேன். கொடுங்க, செஞ்சு தரேன்.
சே, காசுன்னொன்னே என்ன நடிப்பு நடிக்கிற? புரட்டாசி மாசம் ஒரு நாள் விடுதலைனா இருக்க மாட்டா. அப்படி அடைஞ்சு கறி வேணும் மீன் வேணும்னா இப்ப பாரு வேலை செய்யணும் கொடையுது. சே, இந்தா பண்ணி தொலை.
கூறுகட்ட மனுஷன், ஒரு அறிவு இல்லை. 7000 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கான். அறிவு கெட்டவன். அவன் தம்பி என்ன இருக்கான், என்ன சாமர்த்தியமா சிரிச்சு சிரிச்சு பேசின்னு 100 200 தான் செலவு பண்றான். இவனும் தான் இருக்கானே. சே. எத்தே எத்தே. அத்தை, இங்க வாங்க, இங்க வாங்க, கீழே குனிங்க. ஏய் என்ன எருமசாணி, இங்க இருந்தே சொல்லு கேக்குது. எத்தே இங்க வாங்க. சரி இருங்க, நானே வரேன். எத்தே நீங்க எப்ப சாவீங்க? என்ன கேட்ட? அதுவா அத்தே, நீங்க எப்ப எப்ப சாவீங்க? இன்னும் நீ கொஞ்ச நேரம் மூஞ்சி இப்படியே காட்டினே இருந்தா இப்பவே கூட செத்துருவேன். வாயை பத்தி நல்லா நாக்கு இழுத்து வச்சு வச்சிருவேன். ஆளும் மூஞ்சும் நல்லா அரக்கப்பட்ட மாதிரி இருந்துன்னு பேசுற பேச்ச பாரு. எத்தே, நீங்க தானே சொன்னீங்க நான் உயிரோட இருக்க வரைக்கும் சியாகாவை கட்டிக்கவே விட மாட்டேன்னு. சீக்கிரமா செத்துருங்க அத்தை. எத்த சொல்லுங்க, எத்த சொல்லுங்க அத்தை. பர்றா, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே கொசு மருந்து அடிச்சு கொன்னுடுவேன். அம்மா, எம்மா, ஐ சியாகா. ஆ, எத்த தூர போங்க.